என்னம்மா பிரியா, சந்தோஷ் தம்பி கிட்ட எல்லாம் சொல்லிட்டியா, வர சொல்லிட்டியா?
நீங்கள் தானேப்பா சொன்னீங்க அவர்கிட்ட எந்த விஷயமும் சொல்லக்கூடாதுன்னு. நான் எதுவும் சொல்லலப்பா. அப்பா கூப்பிட்டாங்க, உங்ககிட்ட ஏதோ பேசணுமா அப்படின்னு மட்டும் சொன்னேன்ப்பா. வரேன்னு சொல்லியிருக்காரு.
ஓ பரவாயில்லையே. பாப்போம்.
என்னைக்கு இல்லாத திருநாள என் பிள்ளை இன்னைக்கு நல்ல சுடிதார்லாம் போட்டிருக்காளே, என்னம்மா சந்தோஷமா? <laughs> போங்கம்மா.
அம்மா, தங்கச்சி மூஞ்சில இப்பவே கல்யாண கலை வந்துருச்சு பாருங்க, வெக்கத்துல செவந்து போயிருக்கே.
அண்ணா சும்மா இருங்கண்ணா, நீங்களுமா கிண்டல் பண்ணிட்டு இருப்பீங்க? அப்பா ஒரு ப்ராங்க் பண்ணுவோமா?
பிராங்கா? ஏம்மா எதுக்கு?
அப்பா இப்போ அவர் வருவார். வந்தால் எல்லாரும் மூஞ்சி சோகமாக வச்சுக்கோங்க, நீங்களும் அம்மாவும் கோவமாக இருங்க. எங்களுக்கு இந்த கல்யாணத்தில் விருப்பம் இல்லைன்னு சொல்லுங்கப்பா, அவர் என்ன செய்கிறாருன்னு பார்க்கலாம்.
என் மகளுக்கு எதுக்கு இந்த விபரீத ஆசை?
அப்பா சும்மாப்பா, அவர் எப்படி தான் ரியாக்ட் பண்ணுறாருன்னு நான் பார்க்கணும். என்ன பிரியா இந்த விஷயத்துலலாம் விளையாடிக்கிட்டு இருக்க? இப்படிலாம் பண்ணக்கூடாதுமா, ஒருத்தர் எப்படியா ஏமாத்துவ நீ? அம்மா ப்ளீஸ்மா.
அம்மா, அதான் தங்கச்சி இவ்வளோ தூரம் சொல்றால, நாம அதையும் டெஸ்ட் பண்ணி பார்த்துருவோம்மா. இப்படி சொன்னா அவர் எந்த அளவு எப்படி ரியாக்ட் பண்றாருன்னு தெரிஞ்சுக்கலாம்ல.
ஓ அப்படி சொல்றியோ? சரி, ஒன்று ட்ரை தான் பண்ணி பார்ப்போமே.
சின்ன பொண்ணு எங்கப்பா?
ஆதி நைட்டு ஃபுல்லா தூங்கலமா, அதனால அவனை தூங்க வைக்கிறேன்னு போனா அவளும் சேர்ந்து தூங்கிட்டாளா என்னன்னு தெரியல, ஆளை காணோம் இன்னும்.
சரி சரி தூங்கட்டும்பா, இதில் என்ன இருக்கு பாவம். சரி சரி வாங்க எல்லாரும் போய் ஹாலில் உட்காரலாம்.
பிரியா, நீ ஏதாச்சும் ஃபோன் பண்ணியாமா? கிளம்பிட்டாராமா? எப்போ வராராம்?
அப்பா நான் ஒரு ஆஃப் அன் ஹவர் முன்னாடியே கால் பண்ணேன். அவர் இன்னும் ஒரு ஆஃப் அன் ஹவரில் கிளம்புறேன்னு சொன்னார். இப்போ தான் இது கிளம்பியிருப்பாருப்பா. எப்படியும் ஒரு 10 to 15 மினிட்ஸில் வந்துருவாருன்னு நினைக்கிறேன்.
ஓ சரி சரி, அப்போ வாங்க எல்லாரும் போய் ஹால்லே உட்காருவோம்.
பிரியா
வாங்க தம்பி, உள்ள வாங்க.
அம்மா ஸ்டார்ட் ஸ்டார்ட்.
வணக்கம் அங்கிள். வணக்கம் ஆண்டி. Hi sir. என்னாச்சு? நேற்று பிரியா ஃபோன் பண்ணி வர சொன்னா, ஏன் இவ்வளோ சோகமா நிற்கிறா? ஒருவேளை அவங்க கல்யாணத்துக்கு ஒத்துக்கலையோ, அதனால தான் இப்படி இருக்காளோ, என்னவா இருக்கும்? இப்போ என்ன பண்றது?
தம்பி உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்ப்பா, அதனால தான் வர சொன்னோம்.
சொல்லுங்க அங்கிள்.
தம்பி, நாங்க இப்படி சொல்றதுக்கு நீங்க எங்களை தப்பா தான் எதுவும் நினைக்க வேண்டாம். நாங்க எங்க பிள்ளையோட நல்லதை பார்த்து தானேப்பா எல்லா முடிவும் எடுக்க முடியும். நாங்க ரொம்ப நல்லா எல்லாம் கலந்து பேசணும். நாங்க யோசிச்சு ஒரு முடிவு எடுத்திருக்கோம். அது எங்க பிள்ளைக்கு நல்லதா இருக்கும்னு நம்பிக்கை இருக்குப்பா.
என்னாச்சு அங்கிள்?
தம்பி நீங்கள் பேசினதெல்லாம் நல்லா தான் இருந்தது. ஆனால் என் புள்ள வாழ்க்கைன்னு வரப்ப அவளோட வாழ்க்கையை தானேப்பா நாங்கள் யோசிக்க முடியும். அதனால் நாங்கள்லாம் பேசி ஒரு முடிவு எடுத்திருக்கோம்.
ஏன் எல்லாரும் ஏதோ ஒரு மாதிரியா பேசுறாங்களே, கல்யாணம் வேண்டான்னு சொல்லிடுவாங்களோ? ஐயோ பிரியா, எதுவா இருந்தாலும் சொல்லுங்க அங்கிள்.
தம்பி, எங்களுக்கு இந்த கல்யாணத்துல விருப்பம் இல்லப்பா.
அங்கிள்?
ஆமாப்பா, இது உங்களுக்கு கஷ்டமா இருந்தாலும் நீங்க என் பொண்ணை மறந்துருங்க. எங்களால உங்களுக்கு எங்க பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்க முடியாதுப்பா.
அங்கிள், உங்களுக்கு ஏன் விருப்பம் இல்லைன்னு நான் ரீசன் தெரிஞ்சுக்கலாமா?
தம்பி, நேற்று நீங்க பேசுனதெல்லாம் வச்சு நாங்க எங்க குடும்பத்தோட கலந்து பேசணும்ப்பா. இவங்க அம்மாவும் ரொம்ப பயப்படுறா. அதனால தான்ப்பா எங்களுக்கு விருப்பம் இல்லப்பா. நீங்க பிரியாவை மறந்துருங்க, வேற யாரையாச்சும் கல்யாணம் பண்ணிக்கோங்கப்பா.
என்ன அங்கிள் இப்படி சொல்றீங்க? என்னால் பிரியாவெல்லாம் கண்டிப்பாக மறக்க முடியாது அங்கிள். நான் என்னோட லைஃபே அவ தான் நினச்சிட்டு இருக்கேன். அவளை விட்டுட்டு என்னால் இன்னொருத்தரெல்லாம் கல்யாணம் பண்ணிக்க முடியாது அங்கிள். ஆண்டி ப்ளீஸ் ஆண்டி, எனக்கு பிரியாவை கல்யாணம் பண்ணி கொடுங்க ஆண்டி. அவளை நான் நல்லா பார்த்துக்கிறேன் ஆண்டி. அவளை கண்டிப்பாக நான் நல்லா பார்த்துப்பேன் ஆண்டி. Please aunty.
ஐயோ, இவ என்ன இவ்வளோ கெஞ்சுறாரு? மூஞ்சி பார்க்கவே பாவமாக இருக்கே.
தம்பி, நீங்க எங்க முடிவை கேட்டீங்க, நாங்க எங்க முடிவை சொல்லிட்டோம். அதுக்கப்புறமும் இந்த மாதிரிலாம் பேசினா நாங்க என்னப்பா பண்ண முடியும்?
அங்கிள் ப்ளீஸ் அங்கிள், நீங்கள் முடியாதுன்னு மட்டும் சொல்லாதீங்க அங்கிள். என்னால் பிரியாவை கண்டிப்பாக விட்டு தர முடியாது அங்கிள். ப்ளீஸ் அங்கிள், எனக்கு பிரியா வேணும் அங்கிள்.
ஐயோ, என்ன இவர் அழுதுட்டு இருக்காரு? கடவுளே.
அங்கிள், எனக்கு என் பிரியா தாங்க அங்கிள் உலகம். என் உயிருக்கும் மேலே அவளை நான் விரும்புகிறேன் அங்கிள். ப்ளீஸ் அங்கிள், என்னால் அவள் இல்லாமல் லைஃப் நிஜமாக லீட் பண்ண முடியாது அங்கிள். எனக்கு பிரியா தான் அங்கிள் வேணும். தயவு செஞ்சு இந்த கல்யாணத்துக்கு ஒத்துங்கோங்க அங்கிள். நீங்கள் என்ன சொன்னாலும் நான் கேட்குறேன் அங்கிள். நீங்கள் எப்படி இருக்க சொல்கிறீங்களோ அந்த மாதிரி இருக்க அங்கிள். ப்ளீஸ்.
தம்பி தம்பி அழாதீங்கப்பா, நாங்க சும்மா சொன்னோம். சந்தோஷ் அழாதீங்க.
என்ன சும்மா சொன்னீங்களா? என்ன அங்கிள் சொல்கிறீங்க?
ஆமாம் தம்பி, நாங்கள் சும்மா தான் சொன்னோம். நீங்கள் எதுக்காக இவ்வளோ அழுறீங்க? எங்களுக்கு உங்களுக்கு பிரியாவை கல்யாணம் பண்ணி கொடுக்க சம்மதம்ப்பா. நீங்கள் ஃபீல் பண்ணாதீங்க.
ஆண்டி உண்மையாவா சொல்கிறீங்க? அப்புறம் ஏன் முதல்ல வேற மாதிரி சொன்னீங்க?
அது ஒன்றும் இல்லைப்பா, பிரியா தான் சொன்னா. நீங்கள் வந்து எதுவுமே சொல்லாதீங்கம்மா, சும்மா ப்ராங்க் பண்ணி பார்க்கலாம், அவர் என்ன ரியாக்ட் பண்ணுறாருன்னு பார்க்கலான்னு சொன்னா. நாங்கள் முதல்ல வேண்டாம் தான் சொன்னோம். அவள் தான்ப்பா கம்பல் பண்ணா. கடைசியில் நீங்கள் இந்த அளவு ஃபீல் பண்ணுவீங்கன்னு நிச்சயமாக நாங்கள் எதிர்பார்க்கலப்பா. சாரிப்பா.
என்ன ஆண்டி சொல்கிறீங்க? பிரியா சொன்னாளா?
ஆமாப்பா, அவள் சும்மா தான் உன்கிட்ட விளையாடினா. நாங்கள் நேற்றே ஓகே சொல்லிட்டோம்ப்பா. ஆனால் உன்கிட்ட உண்மையை சொல்ல வேணான்னு நாங்கள் தான் சொன்னோம். ஏன்னா நாங்கள் நேரில் உங்ககிட்ட சொல்லணும்னு நினச்சோம். ஆனால் அந்த ப்ராங்க்கெல்லாம் பிரியா பிளான் பண்ணது தான்ப்பா. திடீர்னு வந்து நீங்கள் எதுவும் ஒத்துக்கிட்ட மாதிரி சொல்லாதீங்கம்மா, அவர் என்ன தான் பண்ணுறாருன்னு பார்க்கலான்னு சொன்னால் அதனால தான்ப்பா எல்லாரும் சேர்ந்து பண்ணோம். ஆனால் அது பண்ணதுலேயும் ஒரு நல்லதுப்பா. நீங்கள் இப்போ மக மேலே எவ்வளோ உயிராக இருக்கீங்கன்னு எனக்கு இப்போ தான் சந்தோஷ் தெரியுது. நேற்று நீங்கள் பேசுகிறப்ப கூட ஒரு வாய் வார்த்தையாக பேசுகிறீங்கன்னு நினச்சேன். ஆனால் இப்போ மனசார அவள் இல்லைன்னு சொன்னோன்னே நீங்கள் எவ்வளோ ஃபீல் பண்ணீங்க, அதிலே எனக்கு தெரிஞ்சிருச்சுப்பா அவளை நீங்கள் எந்த அளவு லவ் பண்ணுறீங்கன்னு. அதனால் இனிமேல் நான் ரொம்ப சந்தோஷமாக இருப்பேன். உங்களுக்கு கட்டி கொடுக்குறதுல எனக்கு முழுக்க முழுக்க சம்மதம்ப்பா.
ஆண்டி.
ஆமாப்பா, உண்மையாகவே எனக்கு சந்தோஷமாக இருக்குது. நீங்கள் என் பொண்ணை அந்தளவு விரும்புகிறீங்களே, அதே எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. இந்த கல்யாணத்துக்கு எங்கள் எல்லாருக்கும் ஓகே. நீங்கள் சீக்கிரமாக உங்கள் அண்ணாவையும் உங்கள் ஃபேமிலியும் கூட்டிகிட்டு வந்து பிரியாவை பொண்ணு பாருங்கள்.
ஆண்டி ரொம்ப ரொம்ப thanks aunty. Thanks uncle. என்னதான் நேற்று நான் அந்த அளவு பேசிட்டு போனாலும் எனக்கு உள்ளுக்குள்ள ஒரு பயம் இருந்துட்டே இருந்தது அங்கிள். நீங்கள் எல்லாரும் ஒத்துப்பீங்களா மாட்டீங்களான்னு. அதனால தான் காலையில் வந்தோடனே இந்த பிரியா மூஞ்சி பார்த்தோன்னே உம்முன்னு இருந்தாளா, இதெல்லாம் உண்மைன்னு நம்பிட்டேன் அங்கிள்.
<laughs> சரிப்பா, இன்னைக்கு இப்போவாச்சும் வந்து உட்காருங்க, சாப்பிட்டு போவீங்க.
சாப்பாடுலாம் வேண்டாம் ஆண்டி. நான் போய் இந்த விஷயத்த முதல்ல எங்கள் அண்ணா கிட்ட சொல்லணும். என் ஃப்ரெண்டு அர்ஜுன் கிட்ட சொல்லணும் ஆண்டி. அங்கே இருக்க அண்ணா கிட்ட சொன்னால் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. நான் போயிட்டு வரட்டுமா ஆண்டி?
என்ன தம்பி அவசரம், ஒரு காஃபியாச்சும் குடிச்சிட்டு போலாமே.
<laughs> சரிங்க அங்கிள், காஃபி குடிச்சிட்டே போகிறேன்.
ம் சரிப்பா, உட்காரு, நான் போய் காஃபி போட்டு எடுத்துகிட்டு வரேன்.
ஆ சரிங்க ஆண்டி.
ஏன்பா சோஃபால உட்காரலாம்ல, ஏன் அந்த ஸ்டூல்ல உட்காந்துருக்கீங்க?
இல்லை அங்கிள் பரவாயில்ல, நான் இங்கேயே உட்காந்துக்கிறேன்.
என்ன இவர் நம்மளை பார்க்க கூட மாட்டேன்றாரு, கோவமாக இருக்காரோ? வெளியே அவங்கக்கிட்ட எவ்வளோ சிரித்து சிரித்து பேசுகிறீங்க, என்னை பார்த்து லைட்டாக சிரிச்சா என்னவா? ச்சே, அவருக்கு பிடிக்குமேனு அவர் வாங்கி கொடுத்த ட்ரெஸ் எல்லாம் போட்டிருக்கேன், ஆனால் பார்க்கவே மாட்டேன்றாரே.
சந்தோஷ், பிரியா கிட்ட ஏதாச்சும் பேசுறதுன்னா பேசுங்கப்பா, நாங்கள் ரெண்டு பேரும் வேணா உள்ள போகிறோம். இல்லை நான் பரவாயில்ல, பேசுறதுக்கு போய் என்ன இருக்கு, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் அண்ணா, நீங்கள் இங்கே இருங்க.
என்ன பேசுறதுக்கு ஒன்றும் இல்லையா? என்கிட்ட பேச உங்களுக்கு எதுவுமே இல்லையா சந்தோஷ்? இந்தாங்கப்பா.
Thanks aunty.
அப்புறம் தம்பி எப்ப எல்லாரும் வரீங்க? குடும்பத்தோட வரணும்பா பொண்ணு பாக்குறதுக்கு.
அங்கிள் நீங்கள் கவலைப்படாதீங்க, நாங்கள் எங்கள் குடும்பத்தோட தான் வருவோம். எங்கள் அண்ணா அண்ணி எல்லாருமே வருவாங்க. சரியா அங்கிள்?
ஓ, உங்கள் அண்ணி வருவாங்களாப்பா?
ஆண்டி நான் அந்த அண்ணியே சொல்லலை, எங்கள் லக்ஷ்மி அண்ணி வருவாங்க. சண்முக அண்ணாவும் லக்ஷ்மி அண்ணியும் என் கூட வருவாங்க. அவங்க வந்தால் எனக்கு போதும்ல, எங்கள் அண்ணா வருவார், போதும் ஆண்டி.
தம்பி இருந்தாலும் அவங்க கிட்ட ஒரு வார்த்தை சொல்லுங்க.
சொல்றதெல்லாம் சொல்லுவேன் அங்கிள், ஆனால் அவங்க கண்டிப்பாக வரமாட்டாங்க. அதனால தான் உங்ககிட்ட முன்னாடியே சொல்கிறேன்.
ம் சரி சரிப்பா, எல்லாரும் எப்போ வரீங்கன்னு பேசி முடிவு பண்ணிட்டு சொல்லுங்க.
ஆ சரிங்க ஆண்டி, கண்டிப்பாக. சரிங்க ஆண்டி, நான் கிளம்புறேன். ஏன்னா ஆஃபீஸ் போகணும். இன்னைக்கு லீவ் கேட்டிருந்தேன், அவங்க லீவ் அலோவ் பண்ணல. அதனால கண்டிப்பாக ஆஃபீஸ் போயே ஆகணும் ஆண்டி. போயிட்டு வரேன். போயிட்டு வரேன் அங்கிள். போயிட்டு வரேன்னா.
ஆ சரிப்பா, பத்திரமா போயிட்டு வாங்க.
என்ன இவரு நம்மளை பார்க்கவும் மாட்டேன்றாரு, நம்மக்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லவே இல்லை, அவர் பாட்டு கிளம்பிட்டாரு. அம்மா நான் வெளியே போய் அவரை பார்த்துட்டு வரேன். ஏங்க நில்லுங்க, உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும், ஒரு நிமிஷம் நில்லுங்க.
சொல்லு.
ஏன் அந்த பக்கமே திரும்பி இருக்கீங்க? என் மூஞ்ச பார்த்து தான் பேசுங்களேன்.
நீ தானே என்கிட்ட பேசணும்னு சொன்ன, எனக்கு காது நல்லா கேட்குது. சொல்லு
இப்போ நீங்கள் என்னை பார்க்க போறீங்களா இல்லையா?
சொல்லு.
ஏன் என் மேலே இவ்வளோ கோவமாக இருக்கீங்க? என்கிட்ட நார்மலாக பேசலாம்ல.
எனக்கு ஆஃபீஸ்க்கு டைம் ஆச்சு, நான் கிளம்பணும்.
என்கிட்ட பேசிட்டு போங்கன்னு சொல்கிறேன், நீங்கள் என்னென்னா ஆஃபீஸ் போகணும்னு நிற்கிறீங்க.
நான் தான் சொல்கிறேன்ல, ஆஃபீஸில் எனக்கு ஒர்க் அதிகமாக இருக்குது. எனக்கு லீவ் கேட்டும் அவங்க கொடுக்கல. நான் ஆஃபீஸ் போயே ஆகணும். நான் கிளம்புறேன்.
ஏங்க சாரிங்க, நான் விளையாட்டுக்கு தான் பண்ணேன். நீங்கள் ஏன் இவ்வளோ சீரியஸாக என்கிட்ட பேசுகிறீங்க? நார்மலாக என்கிட்ட பேசுங்க சந்தோஷ்.
ஓ, நீங்கள் செய்யறதெல்லாம் செய்வீங்க, நான் எதுவுமே ரியாக்ட் பண்ணக்கூடாது இல்லை?
அப்படிலாம் இல்லை சந்தோஷ், நான் விளையாட்டுக்கு தாங்க பண்ணேன். அது இப்படி முடியும்னு நான் எதிர்பார்க்கல.
அதான் விளையாட்டுக்கு பண்ண நீயே சொல்றியே, அப்புறம் எதுக்கு வந்து என்கிட்ட சாரி கேட்டுட்டு இருக்க? நான் கிளம்புறேன்.
சந்தோஷ் இப்படிலாம் பேசாதீங்க. நீங்கள் கோவமாக கூட ரெண்டு வார்த்தை என்னை பேசிடுங்க, திட்டிடுங்க, அது கூட நான் மறந்துடுவேன். ஆனால் கோவப்படாத மாதிரி என்கிட்ட இப்படி பேசுகிறது தான் என்னால் தாங்கிக்கவே முடியல. என்கிட்ட நல்லா பேசுங்க ப்ளீஸ்.
நான் உங்ககிட்ட நல்லா தானே பிரியா பேசிட்டு இருக்கேன். நான் உங்ககிட்ட கோவமாவும் பேசல, வெறுப்பாவும் பேசல, நார்மலாக தானே பேசுறேன். அதுக்கு நீங்கள் எதுக்கு இவ்வளோ ஃபீல் பண்ணுறீங்கன்னு எனக்கு புரியல.
நீங்கள் பேசுறதுல எனக்கு தெரியுது நீங்கள் எப்படி இருக்கீங்கன்னு. நீங்கள் மனசுக்குள்ள அவ்வளோ கோவம் இருக்குது, என்கிட்ட வெளியே காட்ட மாட்டேன்றீங்க. நீங்கள் கோவமாகவே என்கிட்ட பேசினா கூட நான் தாங்கிப்பேன், ஆனால் இப்படி பேசுறது தான் என்னால் தாங்க முடியல. சந்தோஷ், எங்கள் அம்மா அப்பா ஒத்துப்பாங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கல, ஆனால் ஒத்துக்கிட்டாங்க. நான் எவ்வளோ ஹாப்பியாக இருந்தேன் தெரியுமா? ஏங்க இப்படி பேசுகிறீங்க? என்கிட்ட நல்லா ரெண்டு வார்த்தை பேசிட்டு கிளம்பலாம்ல.
பிரியா அமைதியா இரு. நானும் கோவப்படக்கூடாதுன்னு பொறுமையா இருக்கேன். என் கோவத்தை கிளப்பாத பிரியா.
அதான் நான் சொல்கிறேன், நீங்கள் கோவமா இருக்கீங்கன்னு எனக்கு தெரியுது. அந்த கோவத்தை என்கிட்ட காட்டிருங்க. நான் பண்ணது தப்பு தான்னு சொல்கிறேன்ல.
பிரியா, நான் திரும்ப திரும்ப சொல்றேன், நாம இப்போ உங்க வீட்டில் நின்றுட்டு இருக்கோம். இங்க சண்டை போடுறது சரியில்லை, புரியுதா? எனக்கு கோவம் இருக்குதான், என்னால் அதை உடனே மறக்க முடியாது பிரியா. நீ என் ஃபீலிங்ஸோட விளையாடி இருக்க, அது உனக்கு புரியுதா இல்லையா? நீ என்னை டெஸ்ட் பண்ணி பார்த்திருக்க பிரியா. நான் உன் மேல வச்சிருக்க லவ் நீ என்ன டெஸ்ட் பண்ணிருக்கல. என்கிட்ட நீ பேசவே பேசாதடி.
சந்தோஷ் நில்லுங்க. சாரிங்க சந்தோஷ். ஐயோ நான் விளையாட்டாக பண்ணேன், இதுக்கு போய் என் மேலே இவ்வளோ கோவமாக போகிறாரே. அவர் ஃபீலிங்ஸோட விளையாடினது ஏன் தப்பு தான். சாரி சந்தோஷ், என்கிட்ட பேசாமல் மட்டும் இருக்காதீங்க. கோவமாக ரெண்டு வார்த்தை திட்டினா கூட பரவாயில்ல, இவர் இப்படி பேசிட்டு போகிறாரு. இவரை நான் எப்படி சமாதானப்படுத்துறது?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயமா நலமா இருப்பீங்கன்னு நம்புறோம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இந்த வீடியோ பத்தின கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.
நெக்ஸ்ட் வீடியோவில் நாங்கள் உங்களை பார்க்க வரோம். Bye friends.
Bye friends.